Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அன்பான மீன ராசி நேயர்களே, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹா. நவம்பர் இருபது இருபத்தி ஐந்து உங்களுக்காக புதிய தொடக்கங்களும் சீரான முன்னேற்றங்களும் தரும் ஒரு சமநிலையான மாதமாக அமைகிறது. சில கிரக நிலைகள் உங்களை சோதிக்கலாம், ஆனால் உங்கள் ஆழ்ந்த சிந்தனை மற்றும் தெய்வ நம்பிக்கை அனைத்தையும் சமாளிக்க வைக்கும். முதல்ல, சூரிய பகவான் நவம்பர் பதினாறு வரை உங்கள் ஒன்பதாம் பாக்கிய வீட்டில் இருப்பதால் அதிர்ஷ்டம் உங்களுடன் இருக்கும். தெய்வானுகூலம், பயணங்கள், ஆன்மீக முன்னேற்றம் ஆகியவை சிறப்பாக அமையும். நவம்பர் பதினாறுக்கு பிறகு சூரியன் பத்தாம் தொழில் வீட்டிற்கு செல்கையில் தொழில், பதவி, மரியாதை ஆகியவற்றில் வளர்ச்சி காணலாம். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டுவார்கள். அடுத்தது, செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியில், அதாவது உங்கள் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் திடீர் பயணங்கள், வெளிநாட்டு வாய்ப்புகள், ஆன்மீக அனுபவங்கள் அதிகரிக்கும். சில சமயங்களில் அதிர்ஷ்டம் தாமதமாக தோன்றினாலும் அதன் விளைவுகள் நீண்ட நாள் நன்மை தரும். செவ்வாய் சொந்த ராசியில் இருப்பது உங்களுக்கு உற்சாகம், தைரியம், செயல்திறம் ஆகியவற்றை வழங்கும். அடுத்தது, புதன் பகவான் நவம்பர் இருபத்தி மூன்று வரை உங்கள் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் கல்வி, எழுத்து, தொடர்பு, வாணிபம் ஆகிய துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். நவம்பர் இருபத்தி மூன்றுக்கு பிறகு வக்ர நிலையில் எட்டாம் வீட்டிற்கு செல்லும் புதன் சில மறைமுக பிரச்சனைகளை தொடரலாம். ஆவணங்கள், ஒப்பந்தங்கள் தொடர்பாக கவனம் தேவை. அடுத்தது, குரு பகவான் கடகராசியில், அதாவது உங்கள் ஐந்தாம் புத்தி வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு கல்வி, பிள்ளைகள், காதல், சிந்தனை, படைப்பாற்றல் ஆகியவற்றில் சிறந்த பலன்கள் கிடைக்கும். நவம்பர் பதினொன்று முதல் குரு வக்ரமாக மாறுவதால் சில முடிவுகளில் தாமதம் அல்லது மறுபரிசீலனை ஏற்படும். ஆனாலும் குரு உங்களின் உள்வளர்ச்சிக்காகவே அதை ஏற்படுத்துகிறார். அடுத்தது, சுக்கிரன் பகவான் நவம்பர் இரண்டு வரை கன்னி ராசியில் இருப்பதால் உறவு அல்லது திருமண வாழ்க்கையில் சிறிய குழப்பங்கள் இருக்கலாம். ஆனால் நவம்பர் இரண்டு முதல் இருபத்தி ஆறு வரை துலாம் ராசியில், அதாவது உங்கள் எட்டாம் வீட்டில் இருப்பதால் மறைமுக நன்மைகள், திடீர் வருமானம், வங்கி லாபம் போன்றவை ஏற்படலாம். நவம்பர் இருபத்தி ஆறுக்கு பிறகு விருச்சிகத்தில் சுக்கிரன் செல்வதால் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். அடுத்தது, சனி பகவான் உங்கள் அதிபதி தற்போது மீன ராசியில், அதாவது உங்கள் லக்னத்தில் இருப்பதால் உங்களை சீரியஸாகவும் நிதானமாகவும் மாற்றுகிறார். நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு சனி நேராக மாறுவதால் பல மாதங்களாக இருந்த மன அழுத்தம் குறையும். உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய திசையில் நகரும். அடுத்தது, ராகு கும்பராசியில், அதாவது உங்கள் பனிரெண்டாம் வீட்டில் இருப்பதால் வெளிநாட்டு பயண வாய்ப்பு இருக்கிறாம். ஆனால் உடல் நலம் மற்றும் நிதி செலவில் கட்டுப்பாடு தேவை. கேது சிம்மராசியில் உங்கள் ஆறாம் வீட்டில் இருப்பதால் எதிரிகளை அடக்கி வெற்றி பெறுவீர்கள்.
மீனராசிக்காரர்களுக்கு மன நிம்மதியும் வளர்ச்சியும் சேர்ந்த மாதம். சில சோதனைகள் வந்தாலும் அதன் முடிவுகள் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை தரும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் தாமதமாக இருந்தாலும் உறுதியாக பலன் தரும். ஆன்மீக அனுபவங்கள் அதிகரித்து மனம் தெளிவடையும். அடுத்தது பரிகாரம்னு பாத்தீங்கன்னா, சித்தர்களின் அருளை பெறுவதற்காக அவர்களை வழிபடுவது நல்லது. சூரியனின் ஒளி எல்லா இருளையும் அகற்றுவது போல நவக்கிரகங்களின் அருள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து தடைகளை அகற்றி அதிர்ஷ்டத்தின் ஒளி பரவட்டும். ஓம் நமோ நாராயணா.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.